ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம கிச்சனுக்கு தேவையான பொருள்லாம் வந்துட்டு வாங்கியிருந்தோம். ஏற்கனவே போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த பொருள்லாம் வந்துட்டு நம்ம எப்படி organise பண்ணுறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறீங்க. இந்த பாக்ஸ் எல்லாமே வந்துட்டு நான் சுத்தமாக கழுவிட்டு காய வச்சு தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தொடச்சிட்டு நம்ம மளிகை பொருள்லாம் வந்து கொட்டி வச்சிடலாம். எல்லாமே கழுவி காய வச்சது தான். லேசாக தொடச்சிட்டு நம்ம கொட்டி வச்சுருவோம். அப்புறம் முத முதல்ல அந்த பாக்ஸில் கொட்டுறது இந்த சிப்ஸ் தான். எங்கள் மாமா மலைக்கு போயிட்டு வந்துட்டு சிப்ஸ்லாம் நிறையா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது வந்துட்டு நான் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு வச்சுக்கிட்டு பாக்கி தான் இதில் கொட்டி வச்சுருக்கேன். அப்பப்போ எடுத்துக்கலான்ட்டு. நல்லா இருக்குல்ல? நம்மளும் எப்போ கிச்சன் அழகாக வச்சுக்கிறது? இனிமேல் அழகாக வச்சுக்க ட்ரை பண்ணுவோம். நானும் வந்துட்டு நம்ம கிச்சனே அழகாக வச்சுக்கணுன்ட்டு இந்த வெள்ளி செவ்வாயெல்லாம் நம்ம வீடு துடைக்கிறப்ப நான் எல்லாமே அழகாக அடுக்கி வைப்பேன். ஒரு ரெண்டு நாள் அழகாக அப்படியே அந்த அடுக்கிற மாதிரியே இருக்கும். மூணாவது நாள் அப்படியே கலைஞ்சிரும். அப்படியே எப்படியாவது அப்படியே கலைஞ்சிரும். இது எனக்கு மட்டும் தான் நடக்குதா இல்லை எல்லார் வீட்லேயும் அப்படி தான் இருக்குமான்னு தெரில. ஆனால் நான் சுத்தம் பண்ணி வச்சுக்கிற ரெண்டு நாள் பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும். டப்பாவெல்லாம் ஒரே ஹைட்டில் எல்லாமே அடுக்கி வச்சுருப்பேன். ஒரு ரெண்டு நாள் ஆனிச்சுன்னா திரும்ப மாறிடும். திரும்ப அடுத்த வாரம் சுத்தம் பண்ணுறப்ப அந்த மூணு நாள் அப்படியே கலைஞ்சே இருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் மறுபடியும் சுத்தம் பண்ணுறப்ப அடுக்கி வச்சுப்பேன். அப்படியே தான் ஒவ்வொரு டைமுமே நடக்கும். இது எங்கள் வீட்டில் தான் நடக்குதா இல்லை எல்லார் வீட்லேயும் அப்படி தான் இருக்குமான்னு தெரில. அதுவும் குழந்தைங்க இருந்தாலும் கொஞ்சம் மாறும் தான். பிள்ளைங்க போய் எடுக்க போக அப்படி மாறும். இப்போ என்னன்னு பார்ப்போம். எல்லாம் ஒரே சைஸில் பாக்ஸ் வாங்கி கொட்டி வைக்கிறோம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது எல்லாம் வந்து நம்ம இப்போ வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு தேவையான பொருள் தான் இதில் கொட்டி வைக்கிறேன். நம்ம மசாலாவுக்கெலாம் வந்துட்டு கிலோ கணக்கில் வாங்கிட்டு வருவோம். அதை அப்படியே கவர்லேயே வச்சுருப்போம், சாக்குலேயே கட்டி வச்சுருவோம். அரைக்கிறப்பதுக்கு முன்னாடி காய வச்சு அதை அப்பப்போ அரைச்சிருவோமா. அதனால அந்த பொருள்லாம் எதுவும் நான் எதுலையும் கொட்டி வைக்க மாட்டோம். இந்த இட்லி பொடி, ரசப்பொடி, அப்புறம் வந்து புளியோதரை பொடி, இதெல்லாம் வந்துட்டு பாக்ஸில் அரைச்சி ஸ்டோர் வச்சுப்போம். பாக்கெட் போட்டு அப்பப்போ கொடுத்துப்போம். மற்ற பொருள்லாம் வந்து பாக்ஸுன்னு தனியாக கிடையாது. பொருள் வாங்கிட்டு வந்து காய வச்சு அரைச்சிட்டு அப்படியே பாக்கெட் போட்டுருவோம் தான். இது வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள் மட்டும் வச்சுக்கிறதுக்கு தான் அந்த பாக்ஸ். அப்புறம் நான் சில்வர்லேயே வச்சுக்கணும்னு சொல்லிட்டு சில்வர் கூட ஒரு பத்து பாக்ஸ் வாங்கிட்டு வந்துருந்தேன். அது சில்வரில் வச்சுருந்தது. இப்போ யாராவது நம்ம வீட்டுக்கு வந்தால் ஏதாவது கொடுத்து விட்றோம் தெரியுமா, அதாவது கொடுத்து கொடுத்து விட்டா அப்படியே அங்கங்கே இருந்துருது. ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு பாக்ஸ் போய் என்கிட்ட இப்போ போய் பாருங்களேன், மூணே செம்படம் தான் இருக்குது. பாக்கி ஏழு செம்படம் ஏழு பேர் வீட்டில் இருக்குது. அப்படி அப்படியே போயிடுது. அதனால இது மாதிரினா யாருக்கும் கொடுக்கவும் மாட்டோம். எதுவும் அப்படியே வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். என்ன நடக்குதுன்னு தெரியல. ஏன்னா யாராவது வர்றப்ப ஏதாவது நம்ம செய்கிறோமா, அப்போ கொடுத்து விட்டோம்னா அப்படியே பாக்ஸ் இருந்துருது. எப்பயாவது போகிறப்ப தான் எடுத்து வர்ற மாதிரி இருக்குது.
இதுன்னா கொஞ்சம் அப்படியே இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே வந்துட்டு பழைய டப்பாவில் ஏற்கனவே மசாலா பொருள் எல்லாம் இருக்குது. இது வந்து இல்லாதது மட்டும் இப்போ வாங்கிட்டு வந்தோம். அதை கொட்டிட்டு அதுக்கப்புறம் அங்கே உள்ளதை எல்லாத்தையும் மாற்றிக்கலாம். நான் எல்லாம் கொட்டிட்டு காமிக்கிறேன். அரை கிலோ கரெக்டாக கொட்டி வச்சுக்கலாம் போல். அரை கிலோவுக்கு கொஞ்சம் கூட. மிளகு ஏன் நிறைய இருக்குன்னா, இப்போ அதிகமாக மிளகு ஜீரகம்லாம் நிறைய நாங்கள் அதிகமாக இப்போ சமையலில் சேர்த்துக்கிறது. இதை வந்துட்டு நான் வறுத்து பொடி பண்ணி வச்சுப்பேன். எல்லாத்துலேயுமே அந்த தூள் மசாலாவே சேர்த்தாலுமே குழம்பு எல்லா மசாலாவும் சேர்த்தாலுமே இந்த மிளகு ஜீரகம் தூளும் கொஞ்சம் அதிகமாக இப்போ சேர்த்துக்கிறோம். அதனால தான் இது கொஞ்சம் அதிகமாக இப்போ வாங்கிட்டு வர்றது. அப்படி இல்லாமல் இது இப்போ நம்ம முன்னாடி வந்து கொஞ்சம் கொஞ்சம் வாங்குவோம். இப்போ பக்கத்தில் வாங்குறதுனால நூறு கிராம் இப்படி வாங்குவோமா. இப்போ நம்ம மசாலாவுக்கு வந்துட்டு நம்ம எல்லாமே கொஞ்சம் ஃபஸ்ட் குவாலிட்டி பொருளாக தான் எல்லாமே வாங்கிட்டு இருக்கோம். சரி, அப்போ ஜாமான் வாங்குறப்ப வீட்டுக்கும் சேர்த்தே வாங்கிட்டு வந்துடுறது. அதே மாதிரி குவாலிட்டிலேயே வீட்டுக்கும் வாங்கிட்டு வந்துடுறது. சோம்பு மட்டும் ரொம்ப நாளுக்கு வரும். ஏன்னா சோம்பு வந்துட்டு ரொம்ப பெருசாக எதுக்கும் சேர்க்க மாட்டோமா, அதனால் சோம்பு வந்து ரொம்ப நாளுக்கு வரும். மிளகு ஜீரகம் தான் சீக்கிரம் தீந்துடும். ஆனால் வெயிட்லெஸ் எது வெயிட் அதிகம் எப்போ எது வெயிட் கம்மின்னு தெரியுது பாருங்களேன்.
ம்.
சோம்பு வந்து ரொம்ப வெயிட் கம்மி போல், அதனால அரை கிலோ கரெக்டாக இருக்கா. மிளகு ஜீரகமும் கரெக்டாக இருக்குது. இது கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக உள்ளது. அப்புறம் ஒரு சிலர் வந்துட்டு நிறைய பொருள் இருக்க மாதிரி வீடியோக்காக இருக்கிற மாதிரி இருக்கும்னு நினைப்பாங்க. ஆனால் வீடியோக்காக இல்லை. நம்ம வந்து இப்போ புளிசாத பொடி எல்லாத்துக்குமே, இட்லி பொடி எல்லாத்துக்குமே நம்ம வந்து மிளகு ஜீரகம் எல்லாம் சேர்க்கணும். ஊரில் போயிட்டு அரைக்கிறப்ப ஜாமான் வாங்கிட்டு போய் அப்படியே அங்கே மாமி செஞ்சு கொடுப்பாங்க, வந்துடுவோம். இங்கே இருக்கிறப்ப என்னைக்காவது ஏதாவது ஒரு பொருள் இல்லாமல் போய்டும். கரெக்டாக நானாக ஆர்டர் வந்துடும், நான் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு ஆர்டர் எடுத்துருவோம். இல்லாமல் இருக்குமா டக்குன்னு நான் அவங்க அவசரத்துக்கு நானேவும் ரெடி பண்ணிக்குவேன். இங்கேயுமே வீட்டிலே ரெடி பண்ணிக்குவோம். அந்த இதுக்கெல்லாம் தேவைப்படுங்கிறதுனால தான் கொஞ்சம் அதிகமாகவே வாங்கி வச்சுக்கிறது. கடுகெல்லாம் இருக்குது வீட்டில் இன்னும் கொஞ்சம், அதையெல்லாம் அதில் பேலன்ஸ் கொட்டிக்கணும்.
அதுதான் பொட்டுக்கடலையா கடலப்பருப்பா?
கடலப்பருப்பு கரெக்டாக ஒரு கிலோ பிடிக்குதுங்க.
ஒரு கிலோ அது.
இது வந்து அரை கிலோ. இது ஒரு கிலோ தான் அந்த பாக்கெட்டு.
ஒரு கிலோ தான் அது.
இப்போ ஒரு கிலோ பிடிக்குதுங்க. இந்த பாக்ஸில் வந்து இந்த பாக்ஸ் கரெக்டாக ஒரு கிலோ பிடிக்குது. வெயிட்டான பொருள் ஒரு கிலோ பிடிக்குது. ரொம்ப வெயிட்லெஸ்ஸான பொருள் வந்து அரை கிலோ பிடிக்குது. அப்புறம் நான் சிப்ஸு பாக்கியெல்லாம் அங்கே இருக்கிற பொருளெலாம் நம்ம மாற்றி இதில் கொட்டி வைக்கணும். பாக்கி பொருள்லாம் நம்ம மாமி மஞ்சள் தூள் அந்த பாக்ஸில் கம்மியாக இருக்குது. இந்த புது பாக்ஸில் கொட்டிக்கலான்ட்டு ஒரு ப ஒரு பாக்கெட் வந்து பிரித்தேன் இப்போ.
நல்ல கலரு.
ஆமாம், இதெல்லாம் வந்துட்டு நம்ம பழசு வச்சுருந்த பாட்டில். இது வந்துட்டு போன வருஷம் அவங்க மலைக்கு போயிட்டு பஞ்சாமிர்தம் வாங்கியிருந்தாங்கல்ல, எல்லா பாட்டிலும் சேமாக செட் பண்ணி வச்சுருந்தேன். பழைய பாட்டிலேருந்து இப்போ நம்ம புது பாட்டிலுக்கு எல்லாத்தையும் மாற்றிக்கலாம்.
நல்ல
ம் இங்கே பழைய டப்பாலாம் எடுத்து சுத்தம் பண்ணிகிட்ருக்கேன்.
இதெல்லாம் மாற்றிட்டு இப்போ புது இந்த இடத்துக்கு புது ஐட்டம் வருது.
ஆமாம்,
புது ஐட்டம் இல்லை, புது பாட்டில்.
இப்போ நம்ம வாங்கியிருக்கிறது வந்துட்டு மசாலாவுக்கும் அந்த தாளிப்பு பொருளுக்கு மட்டும் தான் பாக்ஸ் வாங்கியிருக்கோம். இதெல்லாம் வந்துட்டு பழைய பாக்ஸு தான். ஆனால் புதுசு வாங்கினாலும் பழசை தூக்கி போட மனசே வராது. அதில் ஒன்று ஒன்றத்தை கொட்டி தான் அப்படியே வச்சுருக்கேன். இப்போ வாங்கி வச்சுட்டு திரும்ப அடுத்து நம்ம வந்துட்டு இதையும் ஃபுல்லாகவே வந்து மாற்றிக்கலாம். எல்லாம் ஒரே மாதிரி வைக்கணும்னு தான் எனக்கும் ஆசை. மாற்றுவோம். எனக்கு என்னன்னா எப்போ மாற்றணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். வீடு மாறி போகிறப்ப ஒன்று ஒன்று இது உடஞ்சி வேஸ்ட் ஆகிடுமோங்கிற பயம் எனக்கு அதிகமாக இருக்கும், வாங்கி வீணாக போயிடுமோன்னு. நம்ம சீக்கிரமாக ஊரோடு போகிறப்ப அது எல்லாத்தையும் நல்லா இப்போ organise பண்ணிக்குவோம். இப்போதைக்கு இப்படி தான் வச்சுக்கலாம். செல்ஃபில் உள்ள பொருள் எல்லாமே எடுத்துட்டு பேப்பர் வந்துட்டு ஒட்டியிருக்காங்க. நான் ஏற்கனவே ஒட்டியிருந்தேன். அது எல்லாத்தையும் எடுத்துட்டு கொஞ்சம் தள்ளிக்கிறீங்களாங்க. எல்லா எல்லாமே பொருளை எடுத்துட்டோம். எல்லா பொருளையும் எடுத்துட்டு பேப்பர் ஒட்டியாச்சு, சுத்தம் பண்ணிட்டு அதான் ஒட்டிகிட்ருக்காங்க. இப்போ நைட்டுக்கு தான் வேலை பார்த்துட்டு இருக்கோம். நைட்டுக்கு வந்துட்டு அடுப்பில் இட்லி ஊற்றி வச்சுருக்கேன், நீ வதக்கி வச்சுருக்கேன், அரைக்கணும்.
செல்ஃபுக்கெல்லாம் ஃபுல்லாக வந்துட்டு பேப்பர் ஒட்டிட்டோம். பேப்பர் ஒட்டிட்டு வந்துட்டு நம்ம வாங்கினது வந்துட்டு பன்னெண்டு பாக்ஸு தான் வாங்கியிருந்தோம். அந்த பன்னெண்டு பாக்ஸில் உள்ள பொருள் எல்லாமே கொட்டியாச்சு. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பாக்கி உள்ளதுக்கு போய் இது எல்லாம் அப்படி வச்ச உடனே எங்கள் வீட்டுக்காரங்க வந்துட்டு உடனே நாளைக்கே அந்த மற்ற பாக்ஸும் வாங்கிடுவோம், உள்ள ஆர்டர் நான் போடுறேன், ஏன்னா ஃபுல்லாகவே எல்லாமே வச்சாதான் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க.
இது ஃபுல்லாக இதே வச்சா நல்லா தான் இருக்கும்.
ஆ நல்லாயிருக்கும். நம்ம வந்து மற்ற பொருளும் வந்துட்டு பாக்ஸ் வாங்கிட்டு எல்லாமே வச்சு இன்னொரு நாளும் நான் ஏதாவது பிளாக்கில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு பாக்ஸில் வந்துட்டு ரவை கொட்டி வச்சுருக்கேன். ஒரு பாக்ஸில் வந்து கடலைப்பருப்பு, வெள்ளை உளுந்து, நமக்கு தேவையானது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அடுக்கிறப்ப வந்துட்டு அடிக்கடி எடுக்கிற பொருளை நம்ம முன்னாடியே வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் எப்போயாவது தான் எடுப்போம். அதனால் கொஞ்சம் உள்ளே தள்ளி வச்சுட்டு கடுகு, சோம்பு, ஜீரகம், இந்த மஞ்சள் தூள், மிளகாத்தூள் இதை மட்டும் முன்னாடி வச்சுக்கிட்டோம்னா நம்ம அடிக்கடி எடுக்கிறப்ப ஈஸியாக இருக்கும். நல்லா ஒட்டி வச்சிருவாங்க.
அப்படியே விடு, அப்படியே விடு.
இது இருக்குமா? அப்புறம் என்ன இருக்குது? சிப்ஸு முன்னாடி வச்சுக்கோ. வேறு என்ன, அவ்வளோதானா? பாக்கியெல்லாம் நார்மலாக எடுத்து வச்சிடவா?
ம்.
மஞ்சள் தூள், மிளகாய் தூள்,
எது கரெக்டாக உனக்கு எடுக்கிற கை பக்கத்துக்கு போய் மாற்றி கீத்தி வச்சு அப்புறம் கீழே போட்டு ஒட்டச்சு.
கடுகு, வெந்தயம். இல்லை இல்லை, நீங்கள் இப்படி சொல்கிறதுக்காகவே நான் ஒரு ஐடியா யோசிச்சிருக்கேன். நானும் பழகணும் உங்கள்கிட்ட திட்டு வாங்காமல். நம்ம கிச்சனுக்கு வந்துட்டு தேவையான பொருள் வாங்கியிருந்தோம். அதெல்லாம் ஓரளவு எல்லாம் அடுக்கி வச்சுட்டேன். எப்போவுமே அடுக்கி வைக்கிறப்ப அந்த முதல் ரெண்டு நாள் இப்படி இருக்கும், மூணாவது நாள் ஆனால் கலைஞ்சிரும். ஆனால் அது மாதிரி இல்லாமல் எல்லா நாளுமே இதே மாதிரி வச்சுக்க ட்ரை பண்ணுவோம். ஆனால் எனக்கே இப்போ பார்க்குறப்ப அழகாக இருக்குது. ஆனால் எல்லா நாளும் இப்படி இருக்காது. அதையும் எடுப்போம், அவசரத்துக்கு அப்படியே வச்சுருவோம். அது வேலைங்கனால வெளில போகிறதுனால சரியாக இது பண்ண முடியாது. இனிமேல் எல்லா நாளும் இப்படியே நம்ம கிச்சனை வச்சுக்கலாம். அடுத்து நம்ம ஃப்ரிட்ஜுக்கு எல்லாமே வாங்கியிருக்கோம். எல்லாமே ஒன்று ஒன்றும் நான் எல்லாமே organise பண்ணி காமிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதில் கண்டிப்பாக நிறை குறைகள் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இது இப்படி மாற்றுங்க, இது ஏதாவது வேறு ப்ராடக்ட் வந்து எதில் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களோட கமெண்ட்ஸையும் எனக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக அதையும் நாங்கள் எடுத்துக்கிறோம். இதில் ஏதாவது குறைகள் இருந்தாலும் எப்போவும் மன்னிக்கிற மாதிரி மன்னிச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் இது மட்டும் இல்லை, இந்த இருக்கு பாருங்க, இந்த டைல்ஸ் வந்துட்டு இப்போ நம்ம வாடகை வீடுங்கிறதெல்லாம் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அந்த கரை வெள்ளை கலர் தெரியுதுங்களா? அது எப்படிதான் நேருங்க அந்த வெள்ளை கலர் தண்ணி பட்டாதான் வந்துட்டு கொஞ்சம் இதாக இருக்கும், இல்லைன்னா வெள்ளை கலராகவே இருக்குது.
கையை வச்சு காட்டுவா.
இது மாதிரி இருக்கிறதுக்கு அது பெயிண்ட் இருக்கா இல்லை ஸ்டிக்கர் இருக்காங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா நம்ம வந்து கிச்சனுக்கு எல்லா சைடுமே எல்லா சைடுமே அப்படி தான் வெள்ளையாக இருக்கும் ஒரு மாதிரி. அது வாங்கி நம்ம கண்டிப்பாக அதை ஒட்டிக்கலாம். சொல்லுங்கள்.